Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். சற்று முன்னர் கிடைக்கப்பட்ட முக்கிய செய்தி ஒன்று. இலங்கையில் வெடித்து சிதறிய இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம். வாரியபொல மினுவாங்கொட பகுதியில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான K8 பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறியுள்ளது. ரேடார் தொடர்புகளை இழந்த நிலையில் விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. K8 பயிற்சி விமானம் சிறிது நேரத்திற்கு முன்பே வாரியபொல பகுதியில் விபத்துக்குள்ளானதுடன் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானத்தின் இரண்டு விமானிகளும் பாராசூட்களின் உதவியுடன் விமானத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.